துரோகத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடாது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். எதிர்க்கட்சியினர் முதலமைச்சரை சந்திப்பது துரோகத்தின் வெளிப்பாடு என்ற கருத்துக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார்.
அமித்ஷாவை சந்திப்பது எந்த வகையில் எடுத்துக்கொள்ளலாம்? மோடியை 4 கார் மாறி மாறி போய் சந்திக்கிறாரே, அதை எந்த வழியில் எடுத்துக்கொள்ளலாம்? வீட்டிலே ஏற்பட்ட துக்கத்திற்காக அடுத்து முதல்வருக்கு ஏற்ற சிறிய உடல்நலக் குறைவு காரணமாக அவரை இல்லத்தில் வந்து சந்திப்பது எப்படி துரோகம்? மனிதநேயம் உள்ள, மனிதாபிமானம் உள்ள யாரும் இதை துரோகம் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். துரோகத்தின் சாயல் படிந்தவர், தன்னை முதலமைச்சராக்கிய சசிகலாவே யார் என்று கேட்டவர் துரோகத்தை பற்றி பேசக்கூடாது.
முதலமைச்சர் ஸ்டாலின் உடனான சந்திப்பை அரசியலாக்குவது நாகரீகமற்ற செயல் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இல்லம் திரும்பியவர்களை இல்லம் தேடி சென்று நலம் விசாரிப்பது தமிழ் பண்பாடு என்றும், அதன்படி முதலமைச்சரை நேரில் சென்று நலம் விசாரித்ததாகவும் விளக்கமளித்துள்ளார். ஆனால் இந்த சந்திப்பை வைத்து திமுகவின் பி டீம் என்றும், நான் திமுகவில் இணையப் போவதாகவும் கூட்டணி வைக்கப் போவதாகவும் பல்வேறு வதந்திகள் பரவுவதாகவும் ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் எவ்வித அரசியலும் இல்லை என்றும், இதனை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். 2026 தேர்தலில் ஜெயலலிதா ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பது எங்களின் நோக்கம் என விளக்கமளித்துள்ள OPS, அதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.